தீர்வுகளை கண்டறிய தனிமையில் அமைதி நிலையில் நிதானமாக சிந்தனை செய்ய வேண்டும். அனைத்திலும் துணிச்சலுடன் செயல்பட நம்மை தைரியசாலி என நாமே அளவுக்கதிகமாக நம்பும் போது மட்டுமே நடைபெறும். முயற்சிகள் சில நேரம் சரியான பலனை கொடுக்காதது போல் தோன்றினாலும் அதை இடையில் நிறுத்தாமல் முயற்சிக்கும் போது வெற்றியடைய முடியும். சரியான நபர்கள் எப்போதும் சரியான செயல்களை செய்வதைக் காட்டிலும் தவறான செயல்கள் செய்வதை நிறுத்திக் கொள்வார்கள். அன்பானவர்களுக்கு எல்லா நேரத்திலும் சரியான பாதை காட்டப்படுவதில்லை. இருப்பினும் தவறான பாதையில் அவர்கள் செல்ல உட்படுவதில்லை. கேட்பவராக இருக்கும் பட்சத்தில் அனைவரின் பார்வையிலுள்ள கருத்துக்களையும் ஒருசேர சேகரிக்க முடியும். நம்மீது நம்பிக்கை கொள்ளும் பட்சத்தில் இறைவனின் ஆற்றல் அந்த நம்பிக்கைக்கு ஆற்றல் கொடுக்க ஆரம்பிக்கிறது. வலிமையாக மாற எண்ணினால் வலிமையாக இருப்பதாக உணர ஆரம்பித்து விடுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானத்தை கையாளும் மனிதர்களே மற்றவர்களின் ஈர்ப்புக்கு உரியவர்களாக உள்ளனர். தேவைக்கேற்ப நாம் பயன்படுத்தும் அனைத்தும் பிறரின் தேவைகளில் பெரிதும் இடம் பெறுவதில்லை. ஒரு பாராட்டு தரும் வளர்ச்சியை விட ஒரு அவமானம் தரும் வளர்ச்சி அபரிவிதமானது. நன்மைகள் அதிகரிப்பதால் நம் வாழ்வில் துன்பம் குறைந்து கொண்டே செல்லும். தீமைகள் அதிகரிக்கும் போது இன்பம் குறைந்து கொண்டே செல்லும். சவாலான சூழலை எதிர்த்து போராடுபவர்களுக்கு சாதகமான பல விஷயங்கள் கிடைக்கின்றன. எண்ணங்களில் தெளிவுடன் இருக்கும் போது நாம் அடைய நினைக்கும் பலவற்றில் தேவையானதை மட்டும் தேர்ந்தெடுக்க முடியும்.
நல்ல ஆலோசனை கொடுப்பவர்களிடம் பெறப்பட்ட கருத்துக்கள் உபயோகத்தில் இருக்கும் போது சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். துயரங்கள் ஏற்படுத்துவது நம்முடைய மனமே. அதை நாம் நம் கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கும் போது பல நன்மைகளை பெறலாம். அன்பு உள்ளம் கொண்டவர்கள் பெரிதும் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அன்பை மட்டுமே கொடுக்கின்றனர். நமக்கான நேரம் செலவிடவும் நம்மை விரும்பவும் சிலர் காத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களை விடுத்து நம்மை துன்பப்படுத்துவோரைப் பற்றி எண்ணி வருந்துவது பயனற்றது. தினம் தினம் நம்மை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். புதிய விஷயங்களை அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும். நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் நம்மால் மன அழுத்தம் இல்லாமல் செயல்பட முடியும். தூய்மையான இதயத்தில் இறைவன் எப்போதும் நிலைத்து நிற்கிறார். பயத்தை எதிர்த்து செல்லாவிட்டால் நம்மால் புதியதொரு மாற்றத்தை கொண்டு வர இயலாது. நம்முடைய வாழ்வை மாற்ற நாம் தான் நம் சிந்தனைகளையும் செயல்களையும் ஒழுங்குபடுத்தி முன்னேற்ற பாதையில் செலுத்த வேண்டும். நம்முடைய மதிப்பு உயர வேண்டுமென்றால் உயர்ந்த சிந்தனையையும் செயலையும் கொண்ட நபர்களுடன் நட்பில் இருக்க வேண்டும். எங்கு தேடியும் கிடைக்காத பலவற்றை தேடித் தருவது நம் அன்றாட வாழ்வில் அடையும் துன்பங்களின் அனுபவங்களின் வாயிலாக கிடைக்கிறது. சிறந்த சொற்கள் சிறப்பான சூழலையும் சிறந்த மனிதர்களையும் நம் வசம் கொண்டு வருகிறது. கண்முன் உள்ளவற்றை போற்றி பாதுகாத்துக் கொண்டால் காண முடியாத பலவற்றை பாதுகாத்துக் கொள்ளலாம். அளவுக்கு மீறிய பாசம் வைப்பதால் பாதிக்கப்படுவது நம்முடைய மனநிலைதான். அதீத பற்றுடன் இருப்பதை நிறுத்திக் கொண்டால் மனம் இயல்பு நிலையில் செயல்படும்.
தீமை செய்யும் மனிதர்கள் எப்போதும் அவர்கள் செய்வது சரி என நம்பிக்கை கொண்டுள்ளனர். தவறு செய்வது இயல்பான செயலாக இருந்தாலும் அது தவறு என்று அறிந்த பின்பும் தொடர்ச்சியாக செய்வதால் தீய விளைவுகளை அடைய நேருகிறது. தொடர்ச்சியாக நாம் செய்யும் நல்வினைகள் நம்மை அறியாமை இருளிலிருந்து ஞான வெளிச்சத்திற்கு அழைத்து செல்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண Aram seiya virumbu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.